வணக்கம் சென்னை மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் ஆணை கிணங்க சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் அறிவுறுத்தலின்படி பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் ஏ மதியழகன் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் வட்டம் வெட்டிவான்கேணி கற்பக விநாயகர் நகர் பகுதியில் கவுன்சிலர் விமலா கர்ணா பள்ளி மாணவர்கள் முன்னூறு பேருக்கு புத்தக பைகள் வழங்கினார் உடன் மாவட்ட கழக பிரதிநிதி டி தாஸ் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர் நலத்திட்ட உதவிகள் டிபி ஆபீஸ்ல தான் கொடுத்துருக்கோம் உங்களை தான் வரவேற்போம் இந்த முறை பாத்தீங்கன்னா கடந்த ஆட்சி காலத்துல அது வந்து இனி கிரிக்கா மாற்றினாங்க உடனே நம்ம எடுத்தோம்னா எடுக்க முடியாது புது கட்டடம் வேற பாக்குறதுக்கு முறையா அந்த அனுமதியை பெற்றுதான் எடுக்க முடியும் ஏன்னா இது மாநகராட்சியா மாறி ஊராட்சியா இருந்தால் கூட பரவாயில்ல அந்த பஞ்சாயத்து தலைவர் அவர் சொன்னா உடனே பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும் இது மாநகராட்சியா மாறின பிறகு அந்த அந்த அதிகாரிகள் கிட்ட இது சுகாதாரத்துறை சார்ந்த கட்டடம் இப்போ சுகாதாரத்துறை அதிகாரிகள் கிட்ட இந்த கட்டிடம் பயன்பாட்டுல இல்லை எங்களுக்கு இது தேவை இல்லை அப்படின்னு அவங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும் அந்த லெட்டர் அவங்க கொடுத்துட்டாங்க அடுத்தது இந்த கட்டிடத்தோட செபிரிட்டி அதோட நிலைத்தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு பாக்கும்போது ரொம்ப குறைவா இருக்கு தாழ்வா இருக்கு மழை நீர் கூடிய அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அதிகாரிகளுக்கு லெட்டர் வச்சிருக்கோம் அந்த இடத்துல வந்து இடிக்கிறதுக்கான ஆர்டர் மட்டும் தான் இங்க வரல அந்த ஒர்க் ஆர்டர் கிடைக்கிறதுக்கான ஆர்டர் கொடுத்த பாருங்க போயிடுச்சு